ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஒரே பரபரப்பாக இருக்கிற விஷயம் என்னன்னா சின்னையா பெரிய ஐயா எதனால் இந்த சண்டைன்னு நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம், அது எப்படி கேள்விப்படாமல், அதாவது வட மாவட்டம்னாவே ஐயாவுடைய செயல்பாடு இல்லாமல் இருக்காது. திருவண்ணாமலையில் விவசாயிகளுடைய மாநாடு நடத்தி, ஒரு மிகப்பெரிய விவசாயிகளுக்கான மாநாடு நடத்துகின்ற பொழுது ஒரு சேனலும் எந்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த சேனலும் யூடியூப் சேனலும் யாருமே கண்டுக்கல. ஆனால் அப்பா மகனுக்கு சண்டைன்ன உடனே அந்த அந்த திருவண்ணாமலை விவசாய மாநாடு முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு பாமகவில் இளைஞரணி தலைவர் போடுற பொறுப்பு போடுற பிரச்சனையில் அப்பாவுக்கும் மகனுக்கும் Anbumani ஐயாவுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் ஒரு பிரச்சனைன்ன உடனே அங்கேயே தவமாக கிடந்து அத்தனை பத்திரிகைக்காரங்களும் தவமாக கிடந்து எப்படியாவது என்னமாவது நடந்துராதா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தாங்க.
அது இப்போவும் தான் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போவும் அங்கே தைலாபுரத்தில் படுத்துன்னு தான் இருக்காங்கன்னா
இப்பையும் அது நடந்துக்கிட்டு இப்பயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்போ எலெக்ஷன் நடந்தது. இப்போ அமித்ஷா வராரு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டக்குன்னு பாஜகவோட கூட்டணிங்கிற ஒரு சூழ்நிலையில் கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. அப்போ இவங்க இருப்பிடத்தை காமிக்கணும். இப்போ பாமக வந்து என்ன பண்ணுறது உடனே இப்போ இந்த பாமக வந்து இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டை உருவாக்கியிருக்காங்க. ஆகுன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, பிறகு ரெண்டு பேரும் கூடி உடனே பிரேக்கிங் ஃபுல்லாக Breaking News வர வைக்க வேண்டியது.
உடனே பிரேக்கிங்கு.
அதுக்கப்புறம் நாங்கள் இரண்டு பேரும் புரிந்துணர்வு கொண்டு நாங்கள் அப்பாவை பேச்சை நான் கேட்டு மதித்து நடந்து கொள்கிறேன், நாங்கள் சித்திரை விழாவிலே இருவரும் கலந்து கொள்வோம். இது இப்போ இவங்க என்னன்னா வேற ஏதாவது Breaking நியூஸை பாமக உருவாக்குறதுக்கு எங்க ஒன்றும் தெரியல.
இது இது இந்த நாடக காதலன்ற மாதிரி நாடக டாடி மகன் சண்டையா?
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் நீ அப்படி செஞ்சிரு இப்படி பண்ணிரு அப்படின்னு. நம்ம தேமுதிமுக அம்மா திடீர்னு இத்தனை பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு எப்படி அரசியல் மேகம் எப்படி இருக்கணும்னு அண்ணாந்து பார்த்துட்டு அது முழிக்குது. இப்போ அண்ணாந்து பார்த்துட்டு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. என்னடா இது, அப்பாவும் மகனும் சேர்ந்து பாமகவில் குபீர்னு ரெண்டு பேரும் அந்த இளைஞர் பொறுப்பை வச்சுக்கிட்டு பிரேக்கிங் நியூஸில் வந்துடுறாங்க, நம்ம ஒன்றும் வர முடியலையே. நம்ம அப்போ நம்ம மகனுக்கும் அங்கேயும் மகன் இருக்காங்கல்ல, மகன் இருக்காக, மச்சினை இருக்காக, மற்றும் தம்பி இருக்காக, அவங்களும் ஏதாவது பண்ணலாங்கிற
இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்து தைலாபுரத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இவர் அறிக்கையிலேயே பேசிட்டு இருக்காங்களே, ஒரு ஃபோனில் பேசி சமரசம் இதான்.
ஒன்றும் இல்லை. அது இடையிலேயே குறுக்க பொருளாளர் நம்ம சத்யபாமா அந்த அம்மா பொருளாளர் வந்து ரொம்ப உணர்ச்சிவசமாக பேசிச்சு.
ஜிகே மணி. ஆ ஆ
இதில் என்னென்னா பாமகவுடைய தொண்டர்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறது என்னன்னா, அப்பாவும் மகனும் எப்போ வேணாலும் பேசுவாங்க, முறைப்பாங்க, சிரிப்பாங்க, முறைப்பாங்க.
சண்டை போட்டுக்குவாங்க, வீட்டில் போய் எல்லாம் ஒன்று தான்.
பத்திரிகையாளர்கள் எல்லாம் Breaking News போடுவாங்க. ஆனால் உணர்ச்சசப்பட்டு இவங்க ஏதாவது அறிக்கை விட்டாங்கன்னா இவர்களுடைய அரசியல் எதிர்காலம் அஸ்தமித்து. ஏன்னா
ஏன் இப்போ திலகபாமா அதுதானே பண்ணாங்க.
அதுதான் உணர்ச்சசப்பட்டு அது சிவகாசியில இருந்து சிவகாசிக்காரங்க தென் மாவட்டம்ல சடக்குன்னு அவங்களுக்கு எமோஷன் ஆகிறது, பிறகு வீணாக போவாங்க.
கோவம் வந்துருச்சு.
ஏன்னா இதுக்கெல்லாம் முன்னுதாரணம் நிறையா இருக்கு. மதுரையில் தினகரன் ஆபீஸை கொளுத்துற பொழுது அழகிரியும் கட்சியை விட்டு நீக்கி என்னென்னமோ பண்ணாங்க. இன்னைக்கு ஆரம்பம் இல்லாமல் அவங்க அதுக்கப்புறம் அவர் மத்திய அமைச்சரானார், கெமிக்கல் துறையில் அமைச்சரானார். எல்லா கட்சியிலையும் அந்த இதெல்லாம் நடந்திருக்கு. ஏன் வைகோ அவர்கள் வந்து அதாவது அந்த தீப்பிழம்பிலே கட்சியை திமுகவை ஒழித்தே தீர்வேன்னு மதிமுக ஆரம்பித்து வந்தார். அவர் கூட இருந்த மல்லை சத்யால இருந்து நம்ம பல தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரியல. கடைசியில் இருக்கிறது அப்பாவும் மகனும் தான் இருக்காங்க. இப்போ கூட திருச்சியில் வந்து மல்லை சத்யாவுக்கும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? வைகோடைய புதல்வர்.
பையனும் அவரும்
அங்கிட்டு ஒரு சென்டர் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு பிரச்சனை இல்லாமல் அந்த துணை முதல்வர் பதவியை கொடுத்து இங்கிட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆக பாமகவுடைய தொண்டர்களுக்கு tasmac Tamil Nadu மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவருங்கிற முறையில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா கட்சியிலையும் அப்பா மகன் அப்பா மகன் பிரச்சனை இருந்தாலும் அவர்களுடைய பொறுப்பும் அவருடைய பதவியும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களும் நடந்து தீரும். ஆனால் நாம் உணர்ச்சசப்பட்டு விட்டோம் என்றால் நம்ம பகையாளியாகி நம்ம திரும்ப நடுரோடுக்கு தான் வரணும்.
நம்ம வந்து பகையில ஆயிடுவோம்.
அதனால உணர்ச்சிவசப்படாமல் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் அமைதியாக இருந்து இன்னும் 6 மாத காலத்தில் ஆரவாரம் நடக்கும், ஆர்ப்பரிப்பு நடக்கும், அடிதடி வரைக்கும் போகிற மாதிரி போவார்கள்.
யாரும் எமோஷன் ஆகாதங்க, இது
ஆனால் ஒன்றும் இருக்காது.
ஒன்றும் இருக்காது.
ஆகவே அமைதி காத்து தமிழ்நாட்டுடைய தேர்தலை சிந்தித்து பகுத்தறிவோடு சிந்தித்து நீங்கள் செயல்படுங்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
இப்போ பாமக வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதிமுகவோடய இணக்கமாக இருக்காங்க, திமுகவோடய இணக்கமாக இருக்காங்க. இப்போ வர 2026 தேர்தலில் யார் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும்?
நாங்கள் அதாவது பாமக பொறுத்தல என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஒரு கொந்தளிப்பை ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய பலத்தை காமிக்கணும். அதுதான் சித்திரை விழா.
திருவிழா, சித்திரை விழா மாநாடு.
அந்த ஆமாம், நீங்கள் சித்திரை விழா மாநாட்டில் வந்து அவர்களுடைய ஆர்ப்பரிப்பான கூட்டத்தை காண்பித்து அந்த கூட்டத்திலே தீர்மானம் போட்டு அதுக்கப்புறம்தான்
இது ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ நைட்டு 12 மணிக்கு மேலே பண்ணி ஐயா மேலே கேஸ்லாம் போனான்.
கேஸ். அது இப்போ ஒரு மரக்கான சம்பவங்கள்லாம் நடந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த சித்திரை விழாவிலே தான் அவர்களுடைய பலத்தை காண்பித்த பின்பு அதற்கப்புறம் எவ்வளவு வாங்குவது, எவ்வளவு சீட்டுங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எவ்வளவு வாங்குவது, எவ்வளவு சீட்டு வாங்குவது என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள்.
நீங்க அதை தெளிவா சொல்லுங்க.
அது வரைக்கும்
எவ்வளோ வாங்குவாங்கன்னு நினைக்கிறேங்க சீட்டு? நான் சொல்றது
ஏங்க ஏற்கனவே இது வரைக்கும் 35 அந்த ரேஞ்சில் அதிகபட்சம் 35 வரைக்கும் நான் வாங்கியிருக்கிறேன்.
22, எனக்கு தெரிஞ்சு 22 அப்படிங்களா?
35 வரை கேட்டிருக்கிறாங்க. கேட்டு 22 35 வரைக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு என்ன, அது திமுக ஊழலில் ஊறி போன கட்சியாக இருந்தாலும் ஊழலிலே இருக்கின்ற கட்சியாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு தேவை சீட்டு. அதை வந்து யார் கொடுத்தால் என்ன, எங்களுக்கு என்ன லட்சியம் என்று தேமுதிமுக இருக்கிறதா, மதிமுக இருக்கிறதா, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறதா, தமிழ்நாட்டில் உள்ள கட்சி எந்த கட்சிக்கு இருக்கு? எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆவுன்னு எல்லாம் பேசுவாங்க. அந்த தேர்தல் நேரம் வந்துருச்சுன்னா கொள்கை எங்கன்னு கொள்கையும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ எல்லாத்தையும் மறந்து விட்டு இது இவர்கள் சீட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் அலைவார்கள் அங்கிற ஒரு அவல நிலை தான் இந்த தமிழ்நாட்டிலே நிலவி கொண்டிருக்கிறது.
இப்போ வரும் தேர்தலில் சரி இவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு சொல்கிறது இது வர, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி எப்போ வரும் பாமகவுக்கு? இல்லை இப்படி தான் தொடர்ந்து இந்த சித்திரை மாநாடு வரைக்கும் அப்படிதான் இருக்குமா?
ஏங்க தேதி இன்னைக்கு சித்திரை பிறந்து 1ஆம் தேதி, இன்னும் 10 நாளைக்கு கதையை ஓட்டணும். அது வரைக்கும் நாங்கள் வந்து அப்பா மகன் நாங்கள் வந்து அப்படி இப்படின்னு, ஏன் போன மாசத்துல வந்து அந்த இளைஞர் அணி தலைவருக்கு முடிய முடியான்னு போயிட்டு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இது வந்து
இல்லை இவர் ஏதோ வந்து இப்போ இவர் பதவி வந்து Anbumani இருந்தது அப்படின்னா பிஜேபி கூட கூட்டணியாக போயிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேச்சுவார்த்தைன்ற மாதிரி
அதான், அதாவது ஐயா, ஆமாம், அவர் Anbumani சின்னையாவுக்கு வந்து பாஜகவோட பாசம், தாமரை மேலே பாசம், இவருக்கு வந்து இலை மேலே பாசம்.
அமித்ஷா வந்திருந்தார்ல.
ஏன்னா மாம்பழம் வந்து நல்லா கனியணும்னா வெளிச்சம் இருக்கும், சூரிய வெளிச்சம் பட்டுச்சுன்னா தான் பழுக்கும்.
கணினா
இல்லைன்னா சூரிய வெளிச்சம் அதிகம் பட்டுனாலும் கருகி போகும்.
ஓ அப்போ சூரிய வெளிச்சமும் வேணும், இலையே வேணும்.
அது அந்த சூரிய வெளிச்சம் படலைனாலும் பழுக்காது. காய்
அப்போ அந்த இலை இருந்தாலும் நிழல் வேணும்.
இலை வேணாலும் இலை இருந்தால் தான் அங்கே இதமாக இருக்கும். ஆக இலையும் சூரியனும் தான் இதமானது. அது அந்த மரத்துக்கு தேவையான
அப்போ மாம்பழத்துக்கு இனிப்பான சுவை வேணும்னா இலையே வேணும், சூரியனும் வேணும்.
மாம்பழத்திற்கு வந்து இலையும் வேணும் சூரியனும் வேணும். தாமரை தேவையில்லை, தாமரை தேவையில்லை, தண்ணியில் தாமரை இல்லை, அதில் போய் இப்போ பழம் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்?
கண்டிப்பா
அழுகி போகும். அப்படிங்கிறத ஐயா ராமதாஸ் ஐயா தெளிவாக உருது.
அவர் பெரியவர்.
ஏன்னா அவரெல்லாம் வந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருக்கு மாம்பழத்தை எங்கே வைக்கணும், இலையில வைக்கணுமா சூரிய வெளிச்சத்தை வைக்கணுமான்னு தெரியும். இவர் கத்துக்குட்டி, இவர் டக்குன்னு கொண்டு போய் தாமரை மேலே வைப்போங்கிறாரு. 2 நாளைக்கு தாமரையில் தண்ணியில் அப்படி தெரியும், அதுக்கப்புறம் அழி உள்ளே போயிடும், கட்சி அழிஞ்சு போங்கிறது தான் ராமதாஸ் ஐயா உஷாரா இருக்காரு. பாஜக பின்னாடி போன கட்சிகள்லாம் பல மாநிலங்களிலே காணாம போயிருக்குங்கிற வரலாறை எடுத்து சொல்லி, மகனே மாம்பழத்தை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நான் விட மாட்டேங்கிற அளவில் இருக்கிறதுனால இந்த பனிப்போர் என்பது சித்திரை விழாவுக்கு பின்னாலே இதற்கு ஒரு அந்த இவருடைய நாடகம், அரசியல் நாடகம் வந்து முடிவுக்கு வரும், வெளிச்சத்துக்கு.
வெளிச்சத்துக்கு வரும். இன்னைக்கு சட்டசபை வந்து நடந்துட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து வெளிநடப்பு வந்து செஞ்சிருக்காரு. வெளியே வந்து பத்திரிகையாளரை சந்திச்சப்போ ஜெயலலிதா குறித்து ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு, மும்மொழி கொள்கையை பற்றி. அப்போ வந்து சொல்றாங்க, அம்மா அப்படின்ற அந்த பழைய பாசம் வந்து இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது இவர் வந்து உண்மையான பாஜக அண்ணாமலை வந்து அதிரடி அரசியல் பண்ணி டாஸ்மார்க் கடைகளை இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே டாஸ்மார்க் கடைகளினுடைய அந்த 10 ரூபா விஷயமாக இருந்தாலும் டாஸ்மார்க்கினுடைய தாக்கத்தை அதனுடைய கொடுமையை வந்து மிக அழகாக டீல் பண்ணவர். அப்பேற்பட்ட ஒரு, அதுவும் முழுவதும் RSS பயிற்சி பெற்று பாஜகவுடைய உண்மை தொண்டனாக இருந்தவருக்கே அவரையெல்லாம் தூக்கி அடித்து இவரை கொண்டு வந்து போட்டுக்கிறார் என்று சொன்னால், ஐயா பழனிசாமி அவருக்கு பதமாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு வந்து இவர் ஏற்கனவே நாங்கள் அம்மா என்று சொன்னால்தான் அப்போ எடப்பாடியும் பாஜகவும் ரொம்ப இணைந்து விட்டது. அவர் நயினார் நாகேந்திரனும் நம்ம கட்சியிலேருந்து போனவர் தான் அப்படிங்கிறது, அதாவது ஒரு பாண்டிங், ஒரு கெமிக்கல் பாண்டிங் வந்து உருவாகணுங்கிறக்காகத்தான் இவங்க அப்படி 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 நெருக்கத்தை காமிக்கணுங்கிறக்காகத்தான் இந்த அம்மாங்கிறது.
ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கம்.
ஏன்னா இருந்தாலும் ஒரு வெளிநடப்பு செஞ்சு தான் ஆகணும். அப்படி வந்து காமிச்சு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு இந்த தூய்மையான ஊழலற்ற ஆட்சியை பாஜகவோட கூட்டணியோடு நடத்தி விடலாம் என்று அவர்கள் ஒரு எப்பயும் தானே, திமுக இல்லை என்றால் அதிமுக, அதற்கு வந்து யாருன்னா ஒரு இதமான பதமான தலைவரை நயினார் நாகேந்திரன் அவர்களை ஒரு புனிதம்.
அப்ப அவர் எந்த கட்சிக்கு போனாலும் அந்த பாசம் வந்து அதிமுக பாசம் இருக்கும்ன்றங்க.
ஏங்க திமுக இப்ப எத்தனை பேருங்க இருக்காங்க? ஐயா ரகுபதி சொல்றாரு, ரகுபதி இருக்காரு, KK sir இருக்காரு, நம்ம ஏவா வேலு இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, நம்ம சேகர் பாபு இருக்காரு.
அனிதா ராதாகிருஷ்ணன்.
எல்லா கட்சியிலையும் அதிமுகவில் இருந்து தூய்மையான அந்த எப்படி சீதாதேவி அக்னியிலே அரசை இறங்கி தூய்மையானவர்கள் என்று காட்டினாரோ அதே மாதிரி அரசியலே தூய்மையானவர்களாக இருந்து அடுத்த ஆட்சிக்கு வருகின்றவர்களோடு ஐக்கியமாகி விடுவார்கள். அவர்கள் தான் இன்னைக்கு அதிமுகலையும் இருக்காங்க, பாஜகலையும் இருக்கிறாங்க, இன்னைக்கு அதிமுகவோட இருக்காங்க. ஆக இணைஞ்சு இந்த அரசியல் களத்தை வந்து சந்திக்க போறாங்க. அதனால
இப்போ இந்த நயினாரோட இது வந்து எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் இருக்காது, ஒன்று அதாவது அண்ணாமலை கஷ்டப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு பாஜகவுடைய உண்மையான தொண்டர்களை தமிழ்நாட்டிலே அந்த மதத்தை, இந்து மதத்தை தூக்கி பிடித்திடவும் பாஜகவுடைய கொள்கைகளை சரியாக வழிநடத்தி கொண்டு போய் சென்ற அண்ணாமலை அவர்களை அப்படியே அவரை அரை நிர்வாணமாக அப்படியே பாதியிலேயே படுக்க வைத்து விட்டார்கள். அவர் இன்னைக்கு வச்சுட்டு டக்குன்னு இவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக இன்னைக்கு யாருக்கு சந்தோஷம்னா எடப்பாடிக்கு தான் சந்தோஷம். நல்லா கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருந்த,
இல்லை, அந்த கடுமை விமர்சனம்லாம் ஓகே. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக பக்கம் சரியாக வந்து அதிமுக வந்து பிஜேபி கிட்ட வந்து சிக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நயினாரோட நியமனத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக அதிமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் எங்ககிட்ட தான் நீங்கள் சிக்கியிருக்குங்க அப்படின்னு சொல்கிறது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமா இது அதாவது
இல்லை, பாஜக கிட்ட அதிமுக சிக்கியிருக்கா, இல்லை அதிமுக கிட்ட பாஜக சிக்கியிருக்கா?
இது ஏற்கனவே இவர் ரெண்டு பேரும் சிக்கினவங்க தானே. போன தேர்தலில் எங்க 2021 யாரு கூட இருந்தாங்க?
இல்லை, அது இப்போ வந்து இங்கே வந்து ரொம்ப இணக்கமாக வந்து நயினாரை போட்டிருக்கிறதுனால நான் கேட்குறேன்.
ஆமா, நைனா இவ போட்டிருக்கும் போது இவங்க வித்தகரங்க தான். பழனிசாமி வந்து சசிகலாவையே பார்த்தவங்க, சசிகலாவையே தனக்கு பதவி கொடுத்த சசிகலாவையே பதம் பார்த்த பழனிசாமி பாஜகவை பார்த்ததுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சரியான
ஏன்னா செங்கோட்டையனை அழைத்து இவர்கள் பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. செங்கோட்டையனை கூப்பிடுறது, வேலுமணியை கூப்பிடுறது, இதெல்லாம் இப்போ வகையாக நயினார் நாகேந்திரன் பிளஸ் பழனிசாமி ரெண்டும் அந்த அதிமுக கூட்டணிக்குள்ள இலைக்கு மேலே தாமரை இருக்கு. அந்த தாமரை வந்து எவ்வளோ நாள் மலர முடியும்? 2 நாளைக்கு மலரலாம். அதுக்கப்புறம் வாடி அந்த இலை மேலே தானே விழுகணும். அதனால நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக வந்து இன்னைக்கு அதிமுகவோட சிக்கியிருக்கிறது. அது இந்த 2026 தேர்தலிலே மற்ற மாநிலங்களில் வந்து இருக்கிற கட்சியை அழித்த வரலாறு பாஜகவுக்கு உண்டு. ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரு களமும் நான் சொன்ன மாதிரி தலையிலே தாமரைப்பூ வைக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலே ஒரு காலமும் தாமரை மலராது.
அப்போ திமுகவின் இது வந்து கண்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்கள்.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த பூமுடி ஏவா வேலு அழகா சொல்றாருலே, ஜோலிக்கே பீச்சேங்கார் உறுதிக்கும், இவர் பூமுடி உறுதிக்கும். ஆன்மீகத்தை வந்து பொன்முடின்னு சொல்றாங்க, அவர் பூமுடி தான். அது அப்பயே அவங்க பெற்றோர்கள் வந்து பூமுடின்னு தான் வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இவர்களெல்லாம் திருவாயை வைத்துக்கொண்டு அவர் தான் சொன்னாரே, போன வருஷமா ஐயா முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, நான் எந்திரிச்சா என்ன நடக்குமோ, எவன் எந்த நாரவாயி எந்த நாத்தமரத்தை வாயை வச்சு உளறானோ தெரியல, நான் நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கம்முன்னு இருந்தாங்க. இப்போ திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. துரைமுருகன் உறுதிக்க ஊனமுற்றோர்களை பேசுவதும், அங்கிட்டு ஏவாவேலு ஜோலிக்கே பீச்சே என்பதும், இங்கிட்டு நம்ம சேகர் பாபு வந்து முடிஞ்சா வந்து பாடுறாங்கிறதும், ஒரு நிமிஷத்தில் தூக்குறேங்கிறாரு, அங்கிட்டு உறுதிக்கும் இங்கிட்டு எடுத்துட்டா இப்படி எல்லாம் இந்த கூத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு பல ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் வாழ்விலே இருந்த கலைஞருடைய தவ புதல்வன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியை நடத்துவார் என்று சொன்னால் அவர்கள் கூட இருக்கின்ற சீனியர் அமைச்சர்கள் சின்ன ஆக்கி கொண்டு இருப்பதை சரி செய்தால் மட்டுமே திமுகவுடைய செல்வாக்கு நிலைநிறுத்த முடியும் என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
அப்போ இந்த அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாயை மூடின்னு பேசினா அது திமுகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றதுங்க.
ஆமாங்க, நீங்க இப்பயுமே இந்த பூமுடியை வந்து கட்சி பதவி விட்டு நீக்கிறீங்க. விக்கிரவாண்டியில பொதுக்கூட்ட புகழேந்தியனுடைய புகழேந்திய கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறார்.
அவர் கட்சி அது எப்படி அது அவருடைய தொகுதி, அவருடைய இது தானேங்க, அது அவருடைய மாவட்டம் தானே அது.
ஏங்க இதே இது ஜெயலலிதா நடக்குமாங்க? ஜெயலலிதா அதிமுக ஒரு கட்சியை விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் ஒரு மேடையில
அவர் கட்சியை விட்டு நிக்கலையே, அந்த போஸ்டிங் விட்டு தானே நீக்கிருக்காங்க.
ஓ இது இந்த கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனமான விஷயங்களை நாங்க கட்சியை விட்டு தான் நீக்கணும்.
ஆமா,
ஆனால் அவர் வந்து
இல்ல கட்சியை விட்டே நீக்கல. நீங்க நல்லா அந்த பைலாவை படிச்சா தெரியும், அந்த போஸ்டிங்ல இருந்து தூக்கிருக்காங்க. இன்னும் அமைச்சரா இருக்காரு அவர், அந்த மாவட்ட அமைச்சரா இருக்காரு.
எந்த போஸ்டிங்ல இருந்து அமைச்சரா இருக்காரு, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாங்க.
கட்சி பொறுப்புனா அடிமட்ட தொண்டன்ல இருந்தெல்லாம் நீக்கல.
இல்ல இல்ல இல்ல, ஓ இவர் தொண்டனா போய் உட்கார்ந்துருக்கிறார், தொண்டனா உட்கார்ந்துருக்கிறார்.
ஆமா, அவருடைய மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போய் உட்காந்துட்டு இருக்காரு.
ஓ இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக, அதான் அறிவுபூர்வமாக சிந்திச்சு நீங்கள் செயல்படுற மாதிரி நடித்தால் நிச்சயமாக 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிர்காலம் கிடையாது.
அப்படிதான் பேசுறோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பகுத்தறிவு பூமியில எந்த அந்த அளவுக்கு அங்கே யோசிக்க தெரியாத அளவுக்கு இருக்காங்க தமிழ்நாட்டில் இளைஞர்களும் சமூக ஆர்வலரும்.
அப்போ இவ்வளோ நடந்த விஷயங்கள்ல அவர் பொன்முடி கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கணும்னு நீங்கன்றது.
மூடிக்கிட்டு இருக்கணும். இனிமேல் வந்து இவர்கள் எல்லாம் வந்து ஏற்கனவே எம்பி தேர்தலில் அந்த எம்பி சீட்டை யாருக்கு கொடுத்தாங்க? விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்தாங்க. போன தடவை பண்ண கூத்துக்கு தான் எம்பி சீட்டும் போச்சு. இப்போ நீ திருவாய் வச்சுட்டு செவனின்னு இருந்தா தான், இல்லைன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் அத்தனையும் எங்க போகும்? போகும்.
பாமக போறதுக்கு தான் அதிக வாய்ப்பு.
ஆக அங்கிட்டு நல்லா அருமையாக அண்ணாமலை வந்து அடிச்சு கொங்கு மண்டலத்தில் சரியா வளர்த்து வச்சிருக்கிறாரு. நீங்க கரூர் போன 2021 தேர்தல் நேரத்தில் கரூரில் போய் நம்ம செந்தில் பாலாஜியை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு அவர் பிறகு நான் இப்போ அவர் ஊழல் செஞ்சான்னு அப்போ சொல்லிட்டு இப்போ அவர் தியாகின்னு சொல்லிட்டு புழல் சிறையிலேருந்து வந்த உடனே பொறுப்பை கொடுத்தீங்க. இதெல்லாம் பார்க்காம இல்லை, யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். சும்மா ஏதோ சொல்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. யதார்த்தத்தை நாம் என்ன செய்தாலும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நாம ஒரு பணமும் ஒரு கோட்டர் பிரியாணியும் கொடுத்தா எப்படி ஜெயித்து விடலாம் என்ற கனவு 2026 பலிக்காது. ஏன்னா நாங்களே டாஸ்மார்க் மது பிரிவில் 45% பேர் அரசியலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பாக நடந்து கொண்டால் மட்டுமே அருமையான வாய்ப்பு இருக்கு, ஓட்டு வங்கி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதை தக்க வைத்துக் கொள்வது இனிமேல் இருந்து இம்மியளவும் பிசங்காமல்
இப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தீங்கன்னா முதல்வர் மட்டும் கஷ்டப்பட்டா போதாது, அமைச்சர்களும் கூட சேர்ந்து கஷ்டப்படணும் அப்படின்றீங்க.
ஒத்துழைப்பு. ஒரு உண்மையான அண்ணா கண்ட திராவிட முன்னேற்ற கழகம் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜகவுடைய அந்த பார்வையிலே இருந்து இதை பஸ்பமாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இவர்கள் பணத்திற்காகவும் பாட்டிலை வைத்து நாங்கள் பதவியை பிடித்து விடுவோம், ஆட்சி அமைத்து விடுவோம் என்பது இனிமேல் நடக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கு இன்றும் குறையவில்லை. அதை குறைக்கின்ற வேலையை செய்கின்றவர்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழக முதல்வரை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
கடைசி கேள்வி, அண்ணாமலை அவர்கள் வந்து இமயமலை போயிருக்காரு, பார்த்துருப்பாங்க, தியானம் பண்ணிட்டு இருக்காரு, எப்படி அதை பார்க்குறாங்க?
ஏங்க, அவருக்கு என்னன்னா பரபரப்பாக இருந்தவர், பரபரப்பாக அரசியலில் இருந்து காலையில் விடிஞ்சா செய்தி எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் காலையில் விடிஞ்ச உடனே மீடியா வெளிச்சத்திலே இருந்தவர். அப்படி இருக்கிறவரை வந்து திடீர்னு இருட்டுக்குள்ளே விட்டு என்ன செய்வார் பாவம். அது அந்த மைண்டு அந்த வெளிச்சத்தெல்லாம் வெளிச்சம் உள்வாங்கின வெளிச்சமெல்லாம் வந்து சரி பண்ணணும்னு சொன்னால் அப்படியே அப்படியே இப்போ நம்ம ரஜினிகாந்த் என்ன செய்வார், ஒரு படம் எடுப்பார்.
ஆனால் தான் தியானம் பண்ணிட்டு இருக்காரா?
படம் ஓடுனாலும் ஓடாட்டாலும் திருவா அங்கே போயிட்டு, ஏன்னா அவ்வளவு மென்டல் டார்ச்சர் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். அதனால் போயிருக்கிறாரு மனுஷன், ஓய்வு எடுத்துகிட்டு வருவார். அதுக்கடையில் அமித்ஷா வந்து ஒன்று சொன்னார் தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய பத்திரிகையாளர்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய யூடியூப் சேனல் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் எச்சரிக்கிறது, அன்போ அதே நேரத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறது. அமித்ஷா வந்தார் உடனே அண்ணாமலை ஒன்று சொன்னார் தெரியுமா ஒரு பேட்டியில், என்ன நான் வெளியிலே வந்தால் ஆயிரக்கணக்கான சேனல்கள் கேமராவோடு வருகின்றார்கள், நான் காலையில் போனாலும் வருது, சாயந்தரம் போனாலும் வருதுன்னு ஏன்னு சொல்லுங்க.
ஆமாம், அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தார், அந்த பொறுப்பு
அது இல்லை, சொன்னவர் வந்து அமித்ஷா என்ன சொன்னாரு, இவ்வளவு வருதே ஏன் அப்படின்னு கேட்கிறாரு.
சொன்ன
அப்படி என்றால் அனைத்து மாநிலங்களிலும் இப்படி கேமராவை வர்ற அளவுக்கு நாங்கள் வச்சது கிடையாது.
அந்த அளவு வந்து அவர் வளர்த்து வச்சிருக்காரு.
அனைத்து பத்திரிகையாளர்களையும் அனைத்தையும் நாங்கள் அடக்கி ஒடுக்கி வைத்திரு அத்தனை மாநிலங்கள் வைத்திருக்கின்றோம். இப்படி ஃப்ரீயாக இந்த பகுத்தறிவு பூமியிலே அத்தனை பத்திரிகைகளும் சுதந்திரமாக நடமாடுகின்ற அளவுக்கு விட்டிருக்கின்றார்களேங்கிற பார்வையும் நீங்க பார்க்கணும், அந்த கோணத்திலையும் பார்க்கணும்.
அது அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு அப்படின்றாரா?
அதுதான் பகுத்தறிவு பூமி. அதனாலதான் இவர்களுடைய பாஜகவுடைய பாட்சா பலிக்காது. ஏன்னா மித்த மாநிலங்கள்ல வந்து இப்ப அமித்ஷா வந்து பேட்டி கொடுத்தாரா
பேட்டி எதுவும் கொடுக்கல.
இதுவரைக்கும்?
கடைசியாக வந்து அந்த கூட்டணின்னு மட்டும் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு.
எங்க கோட்டை மேடையில் தானே சொன்னாரு,
ஹோட்டலில் தனியாக பேட்டி எதுவும் கொடுக்கல.
கொடுக்கல. அதே Modi அவர்கள் இன்னைக்கு வந்து இதுவரைக்கும் பேட்டி கொடுத்துருக்கிறாரா?
இல்லை.
இல்லை. அப்படியெல்லாம் அவர்கள் அந்த கோணத்தில் பார்த்து நான் சொல்றதை நீ வந்து போட்டுட்டு போயிட்டு இருக்கணும், நீ வந்து என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது அப்படிதான் இங்கே வந்து பார்க்குறாரு. ஆட்டாடா இத்தனை இது இருக்கே, இவங்கிட்ட வந்து நீ சிக்கி இதுலேயும் பதில் சொல்லி வந்திருக்கியாங்கிறது தான் அவருடைய பார்வை. அதனால பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனலும் உஷாரா இருங்க. பாஜகவுடைய பாசம் அதிகமாகி நீங்கள் அங்கே விழுந்தால், பட்டாம்பூச்சியாக விழுந்தால் பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனலுடைய எதிர்காலம் பரிதாப நிலைக்கு போகும். அதனால் பகுத்தறிவு பூமியிலே விழிப்போடு இருங்கள் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
மீண்டும் அடுத்த அரசியல் நிகழ்ச்சி நன்றி.